எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, ஜாதகத்தில் சூரியன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் என்ன பலன் தருவார்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முக்கியமான சப்ஜெக்டு. ஏன்னா இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலே அந்த ஜாதகத்தவே திருமணத்துக்கு எடுத்துக்கிறதே இல்லை. அப்படி இல்லை நண்பர்களே, நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் பாதிக்கும் பெரும்பாலும். சரியா? இப்போ சூரியன்னா என்ன? சூரியன்னா தந்தை, மகன், அரசு, அரசியல், தலைமை பண்பு, ஒரு தைரியசாலி, அதாவது நல்லதுனாலும் கெட்டதுனாலும் முன்னுக்கு போகிறவன், 10 பேர்த்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன். எப்பயுமே இவங்களை சுற்றி 10 பேர் இருப்பாங்க. அரசன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவன் குப்பத்தில் இருந்தாலும் ராஜாவாக இருப்பான், சூரியனை வளர்த்தவன். ஸோ இது சேனாதிபதி செவ்வாய், உயிர்காரகத்துவத்துக்கு இளைய சகோதரம். பெண்கள் ஜாதகத்தில் கணவனையும் குறிக்கும். அப்போ இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு ராசி கட்டத்தில் வலுத்திருந்தாச்சுன்னா அந்த ஜாதகர் வலிமை உள்ளவராக இருப்பாங்க. முதல்ல அவங்க ஸ்ட்ரக்சரே நல்லா இருக்கும். அவங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, துணிஞ்சு நிற்பாங்க. ராஜா, அதுக்கு பின்னாடி சேனாதிபதி, அதுக்கு பிறகு படைகள் தான் வரும். இப்போ முன்னால் நிற்கிறதே இவங்க தான். போர் குணம் படைத்தவர்கள். அதுக்கு பயந்துக்கிட்டு சில பேர் கொடுக்காமல் இருக்கலாம். பாருங்க, ஒருத்தருக்கு விதி எப்போ முடியணுமோ அப்போ முடிஞ்சே ஆகும். அதுக்கு நான் சில எக்ஸ்பிளேஷன் கொடுத்துட்டேன். யாருக்கு லக்னம் லக்னாதிபதி வலுத்திருக்கோ, எட்டுக்குரியவன் வலுத்திருக்கோ, அதாவது ஆட்சி உச்சம் பெற்றிருக்கோ, சனி பகவான் ஆட்சி உச்சம் அடைஞ்சிருந்தால் அவங்களுக்கு 120 வயசு. அவங்க ஆர்மியிலேயே 25 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக வெளியில் வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தாச்சுன்னா லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் பாதிப்பு ஏற்படுமே ஒழிய அந்த ஜாதகத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அப்படி காரி துப்பிடுறாங்க சில ஜோதிடர், தவறு. இப்போ 4 இடங்களில் நான் போட்டிருக்கேன். இந்த 4 இடங்களில் இருந்தால் இங்கே சூரியன் உச்சமாவார், இங்கே செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணம் அடைவார். இங்கே சூரியன் ஆட்சி மூல திரிகோணம் அடைவார், இங்கே அதிநட்பில் இருப்பார் செவ்வாய். இங்கு செவ்வாய் ஆட்சி அடைவார், சூரியன் நட்பு நிலையில் இருப்பார். இங்கு செவ்வாய் உச்சம் அடைவார், இங்கு சூரியன் பகை நிலையில் இருப்பார். இந்த 4 இடங்களில் வந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க, suriyan sevvai serkkai இருந்தால் தப்பு இல்லை. அது எந்த பாவகமாக வந்தாலும் சரி, அது 6 8 வந்தாலும் சரி, 7 வந்தாலும் சரி.
ஏன் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பயப்படுறாங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் கல்யாணம் முடித்த உடனே இளம் வயதிலேயே பெண் விதவையாயிரா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படின்னா எத்தனையோ பேர் கல்யாணம் முடிச்ச உடனே இறக்கணுமே, அதெல்லாம் இல்லைங்க. நிறைய விதின்னு இருந்தால் விதி விலக்குகள் நிறையா இருக்குது. விதியை மட்டும் நம்ம பார்த்துட்டு போனோம்னா ஜோதிடத்தில் நம்ம ஜெயிக்க முடியாது. விதி விலக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ இந்த 4 இடத்த சொல்லிட்டேன். சரிங்க, 4 இடத்துலையும் இல்லை, மற்ற இடங்களில் இருக்குது அப்படின்னா அது ஒரு குரு பார்வையிலேயோ இல்லை வளர்பிறை பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலோ இல்லை சுக்கிரனுடைய பார்வையிலோ இருந்தால் அந்த தோஷம் இல்லைங்க. அது யோகமாக வேலை செய்யுங்க. சூரிய திசையிலையும் செவ்வாய் திசையிலையும் நீ நல்லா கவனிக்கணும். அந்த சூரிய தசை செவ்வாய் தசை வரும்போது மட்டும்தான் இந்த பாதிப்பு ஏற்படும். மற்ற நேரங்களில் பாதிப்பு ஏற்படாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் சூரிய தசையில் பிறக்கிறார். இருப்பு தசை 3 வருஷம். அப்போ சூரியன் செவ்வாய் இளமையிலே முடிஞ்சு போயிடுது 10 வயசுக்குள்ளே. சரி, அவர் சந்திரனுடைய தசாபுத்தியில் பிறக்கிறார். அப்போ சந்திரன் ஒரு 5 வருஷம் வச்சுக்கோங்க. அப்போ சூரியன் வராது. செவ்வாய் 7 வருஷம் வரும், 12 வயசுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். ஒருத்தர் செவ்வாய் தசையில் பிறக்கிறாரு, அப்பையும் சூரிய தசை வராது. செவ்வாய் தசை இருப்பு தசை 5 வருஷத்தில் இளமையிலே முடிஞ்சு போயிடும். ஒருத்தர் ராகு தசையில் பிறக்கிறார். ராகு தசையில் பிறந்தால் சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசை இளமையிலே முடிஞ்சிடும். ஒருத்தர் குரு தசை புத்தியில் பிறக்கிறார். இருப்பு தசை குரு 10 வருஷத்தில் அப்படி பிறக்கிறார். அப்போ அவருக்கு குரு தசை 10, குரு அடுத்து சனி 19, 29 கல்யாணம் முடிச்சிருவார். புதன் அப்போ 29 46, கேது 53, சுக்கிரன் 73, குரு. அப்புறம் சனி 10 வருஷம் இருப்பில் பிறக்கிறார் அவர். 10 சனி 17, புதன் 27, கேது ஒரு 7 34, சுக்கிரன் ஒரு 20 54. அதுக்கப்புறம் தான் சூரிய தசை வரும். அப்போ சூரியன் 3 நட்சத்திரங்கள், சந்திரன் 3 நட்சத்திரங்கள், செவ்வாய் 3 நட்சத்திரங்கள், ராகு 3 நட்சத்திரங்கள், குரு 3 நட்சத்திரங்கள், சனி 3 நட்சத்திரங்கள். அரைமுனா 18, மிச்சம் இருக்கிறது 9.
27 நட்சத்திரம் தான். இந்த 9 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு, மீதமுள்ள 9 நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த சூரிய செவ்வாய் தசை வரும். அவங்களுக்கு சூரிய செவ்வாய் இந்த இடங்களில் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. மற்ற இடங்களில் இருந்து குருவோ வளர்பிறை இல்லை பௌர்ணமிக்கு நிகரான ஒரு சந்திரனோ ஒரு சுக்கிரனோ பார்த்துட்டா அந்த பிரச்சனை இல்லை. சரிங்களா? சில பேருக்கு முதுமையிலையும் வரும். அதாவது கான்செப்ட் என்னென்னா 25 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் அவங்களுக்கு சூரிய தசையோ செவ்வாய் தசையோ வரக்கூடாது, அவ்வளோதான். இவ்வளோதாங்க இந்த சூரியன் செவ்வாய் என்னுடைய சேர்க்கை. உடனே சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த ஜாதகத்தை தள்ளிடாதீங்க. அந்த ஜாதகர் டாப் லெவலில் இருப்பார், அரசு துறையில் ஜொலிப்பார், அரசியலில் ஜொலிப்பார், யூனிஃபார்ம் சர்வீஸில் ஜொலிப்பார், ரியல் எஸ்டேட்டில் ஜொலிப்பார், கோடிக்கணக்கான சம்பாத்தியங்களை வச்சிருப்பார், பூமி யோகம் நிறையா இருக்கும், நல்ல கார், நல்ல வீடு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாமுங்க. என்ன ரெண்டு பேரும் நீசம் அடையக்கூடாது. செவ்வாய் கடகத்தில் நீசமாவார், சூரியன் துலாமில் நீசமாவார். அப்படி நீசமானாலும் நீச பங்கம் ஆயிட்டா அந்த ஆட்சி உச்சத்தை விட அதிகமான பலன் செஞ்சிருவாங்க. நீச பங்க ராஜயோகத்துக்கு வந்துடணும். அப்படின்னா வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்சம் பெற்றணும். அந்த சூரியனையும் செவ்வாயையும் குருவோ சந்திரனோ சுக்கிரனோ யாரோ பார்த்துடணும். இல்லை குருவோ சந்திரனோ சுக்கிரனோ சேர்ந்து இருந்துடணும். இருந்துட்டா இந்த பிரச்சனை இல்லை. சரிங்க சார், சூரியன் செவ்வாய் சமசப்தமாக பார்க்குறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சூரியனிலிருந்து செவ்வாய் 17 டிகிரி விலகி இருக்காருங்க. அவர் அந்த ராசியிலேயே இல்லைன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. மொத்தம் 30 டிகிரி இருக்குது. 17 டிகிரிக்குள்ளே தான் அஸ்தமனம் அடைவார். அப்போ அவர் 19 டிகிரி 20 டிகிரியில் இருக்கிறார் அப்படின்னா அது சேர்க்கையே இல்லைங்க. இப்போ அவங்கவுங்க ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நான் சொன்னது கரெக்டாக இருக்கும். நீங்கள் இப்பயே நினைப்பீங்க நமக்கு ஒரு நல்ல ஜாதகம் வந்ததுன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோன்ட்டு. அதனால் முதல்ல லக்கணம் லக்னாதிபதியை பாருங்கள். அவர் குரு அணி லக்கணங்களில் பிறந்திருக்காரா, சுக்கிர அணி லக்கணங்களில் பிறந்திருக்காரான்னு பாருங்கள். அவருக்கு பருவத்தில் இப்போ குரு அணி லக்கணம்னா சூரிய சந்திர செவ்வாய் குரு தசை வரணும். சுக்கிர அணி லக்கணங்களில் பிறந்திருந்தால் சனி புதன் இந்த மாதிரி சுக்கிர தசை வரணும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இல்லையே சார் எனக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது, ஆனால் நாங்கள் பிரிஞ்சிட்டோமே, அஷ்டமாதிபதி தசை வந்திருக்கும் ரெண்டு பேரில் கல்யாணம் முடித்த உடனே, இல்லை ரோகாதிபதி தசை வந்திருக்கும், சிலருக்கு அஷ்டம சனி வந்திருக்கும், சிலருக்கு ஜென்ம சனி வந்திருக்கும். அந்த மாதிரி தான் பிரிச்சிருக்குமே ஒழிய சூரியன் செவ்வாயினால் நீங்கள் பிரியலை.
அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் நான் சொன்ன கண்டிஷன் கண்டிப்பாக இருக்கணும், அப்ளைபிளாக இருக்கணும். இப்போ சூரியன் செவ்வாய் இங்கே சேர்ந்துட்டாங்க. இங்கே செவ்வாய்க்கு பகை வீடு, இங்கே சூரியன் நீசம் அடைஞ்சிடுறாரு. இது குருவோ சந்திரனோ சுக்கிரனோ யாரும் பார்க்கல, இல்லை கூடவும் இல்லை. அந்த தசை கல்யாணம் முடித்தவொடனே வருது, பிரிக்கும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.